அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நடப்பு தசை சுக்கிரன் வந்து இந்த ஜாதகத்தில் வந்து குருவோட நட்சத்திரம் சுக்கிரனோட உபநட்சத்திரத்தில் இருக்காரு. குருவோட நட்சத்திரம் சுக்கிரனோட உபநட்சத்திரம். சுக்கிரன் வந்து 3, 7, 11 நடப்பு தசை சுக்கிர தசை. சுக்கிரன் குருவோட நட்சத்திரம் சுக்கிரனோட உபநட்சத்திரத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்து 3, 7, 11க்கு ஸ்டார் லாடோ சப்லாடாவே இருக்காரு. குரு ரெண்டாவது வீட்டுக்கு சப்லாடு. மீண்டும் சுக்கிரன் வந்து 3, 7, 11. அப்போ தொடர்புகள் 2, 11 வலுவாக வேலை செய்யுதுன்னு சொல்கிறோம். ஏன்னா நட்சத்திரம் ரெண்டாவது வீட்டை காமிக்குது, உபநட்சத்திரம் 3, 7, 11. அப்போ மூணாவது ரெண்டாவது வீட்டை கெடுக்கிற பாவம் 3 இருக்கிறதால 3 வீக் ஆகிடுது. 2க்கு ஏழாவது பாவங்கிறது ஆறாவது பாவமாக இருக்கிறதால 2 7லேருந்து பார்க்கும்போது இது எட்டாவது பாவமாக இருக்கிறதுல 2, 11ன்னு போட்டுக்கிறோம். நடப்பு புத்தி புதன் புத்தி. புதன் வந்து 8, 11, 12க்கு சப்லாடு. சூரியன் வந்து புதன் வந்து புதன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதாவது தசாநாதன் சுக்கிரனை சொல்லியாச்சு, அது 2, 11 தொடர்பு. அதுக்கப்புறம் நடப்பு புத்தி வந்து புதன், அது சூரியனுடைய நட்சத்திரத்தில் புதனோட உபநட்சத்திரத்தில் இருக்கு. சூரியன் வந்து 8க்கும் 11க்கும் 12க்கும் சப்லாடு. சூரியன் வந்து ஒன்றாவது வீட்டுக்கு சப்லாடு. புதன் வந்து மீண்டும் 8, 11, 12. ரிசல்ட் வந்து 8, 11 அப்படின்னு போட்டாச்சு. இங்கு தசாநாதன் எல்லைகளை தீர்மானம் செய்பவன். ஆனாலும் இங்கு தசையை மீறி புத்தியின் 8, 12 தாக்கம் எங்கனம் செயல்படும். லக்னம் வந்து இதே ஜாதகத்தில் லக்னம் வந்து 1, 3, 7, 9, 11 ஒன்பதாம் பாவம் ஒற்றைப்படை பாவமாக தொடர்பு கொண்டிருக்கு. விளக்கங்களை ஐயான்னு கொடுத்துருக்காரு. இப்போ முதல்ல தசாநாதன் வந்து 2, 11 தொடர்பு கொண்டிருக்கு. புத்தி வந்து 8, 11. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா தசாநாதன் இருக்கக்கூடிய ரெண்டாவது பாவம் புத்திநாதன் இருக்கக்கூடிய எட்டாவது பாவத்தை கண்ட்ரோல் பண்ணிடுது. அப்போ 2, 8, 11 அப்படின்னு இங்கே வேலை செய்யுது. அப்போ என்னன்னா அந்த ஏற்கனவே புதன் வந்து 8க்கும் 12க்கும் 11க்கும் சப்லாடாக இருந்தாலும் கூட அங்கே 8, 11, 12ன்னு வரும்போது இங்கே 11வது பாவம் ஆட்டோமேட்டிக்காக வலுவாயிட்டு 12வது பாவத்தை அது விஎம் குறைய முழுவதுமாக துண்டிக்க செய்யுது. எட்டாவது பாவத்தையும் 70% இது துண்டிக்க செய்யுது. இந்த 11வது பாவம் உள்ள அதாவது புதன் அப்படிங்கிற வகையில் பார்க்கும்போது புதன் அப்படின்ற கிரகமே 30% எட்டாவது பாவத்தையும் 70% 11வது பாவத்தையும் செயல்படுத்துது. அது இல்லாமல் ஏற்கனவே தசாநாதன் 2, 11. தசாநாதன் என்ன பண்ணுறாரு, இந்த எட்டாவது வீட்டை கண்ட்ரோல் பண்ணுறாரு. இந்த எட்டாவது வீட்டை கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இன்னும் எட்டாவது பாவம் கொஞ்சம் பலவீனமாயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா 30% வேலை செய்யக்கூடிய இந்த எட்டாவது பாவம் இன்னும் ஒரு 10% கம்மியாயிட்டு 20% தான் இந்த எட்டாவது பாவம் வேலை செய்யும். ஏற்கனவே Lagna_Bavam வந்து அங்கே 1 3 7 9 11 தொடர்பு கொள்ளுது. 9வது பாவமும் ஒற்றைப்படைன்னு சொல்றாரு. அதனால இந்த 8 12ங்கிறது பெரிய அளவுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணாது சார். அதாவது பொதுவாகவே 8வது வீட்டுக்கு சப்ளாடாக இருக்கக்கூடிய கிரகம் 11க்கும் வரும்போதே அங்கே 8வது பாவம் ஒரு 70% வீக் ஆகிடுது. அதனால நமக்கு வந்து அது பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனை தராது. இதை நம்ம எப்படி கிராஸ் செக் பண்ணலாம்னா, இன்னும் நமக்கு ஒரு குழப்பம் வருது அப்படின்னா ரொம்ப ஈஸி. இதே ஜாதகத்தில் போன தசையில புதன் புத்தி அவருக்கு எப்படி இருந்ததுன்னு கேட்டு பாருங்க. இதே பொதுவாகவே போன தசையில புதன் புத்தி எப்படி இருந்ததுன்னு கேட்டு பாருங்க. அதை விட இந்த புத்தியில வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். இந்த புதன் 8வது வீடு வீக்காக தான் இருக்கும். ஏன்னா போன தசை எது ஒன்றா இருந்துட்டு போட்டோம், ஆனால் போன தசையில் அந்த 8வது வீட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 2 இருந்திருக்காது. இந்த தசையில 2 இருக்கிறதால தசாநாதன் 2ன்னு கையில் வச்சுங்கிறதால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா 8வது பாவம் கண்ட்ரோல் ஆகிடுது. அதனால இந்த புதன் வந்து அவ்வளோ பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை தராது.